பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை கி ஆஃப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் இன்றைய இறை வார்த்தைகள் வாசித்து கேட்கலாம் வாங்க ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பொது காலம் பதினெட்டாம் வாரம் புதன்கிழமை முதல் வாசகம் உனக்கு நான் முடிவில்லாத அன்பு காட்டியுள்ளேன் இறைவாக்கினர் எரேமியா நூலில் வாசகம் அதிகாரம் முப்பத்தி ஒன்று இறை வார்த்தைகள் ஒன்றிலிருந்து ஏழு வரை ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார் அக்காலத்தில் இசரேலின் குடும்பங்கள் எல்லாவற்றுக்கும் நான் கடவுளாயிருப்பேன் அவர்கள் என் மக்களாயிருப்பார்கள் ஆண்டவர் கூறுவது இதுவே வாளுக்கு தப்பி பிழைத்த மக்கள் பாலை நிலத்தில் என் அருளை கண்டடைந்தனர் இசரையேலர் பார விரும்பினர் ஆண்டவர் அவர்களுக்கு தொலையிலிருந்து தோன்றினார் உனக்கு நான் முடிவில்லாத அன்பு காட்டியுள்ளேன் எனவே பேரன்பால் உன்னை ஈர்ந்துள்ளேன் கன்னிப் பெண்ணாகிய இஸ்ரேலே உன்னை நான் மீண்டும் கட்டி எழுப்புவேன் நீயும் கட்டி எழுப்பப்படுவாய் மீண்டும் உன் மேள தாளங்களை நீ எடுத்துக்கொள்வாய் மகிழ்ச்சியிற்றோர் போல நடனம் ஆடிக்கொண்டு நீ வெளியேறுவாய் சமாரியாவின் மலைகள் மேல் திராட்சை தோட்டங்களை நீ மீண்டும் அமைப்பாய் தோட்டக்காரர் பயிரிட்டு விளைச்சலை உண்டு மகிழ்வர் ஏனெனில் ஒரு நாள் வரும் அப்பொழுது எப்ராஹிம் மலையில் எழுந்திருங்கள் நாம் சியோனுக்கு போவோம் நம் கடவுளாகி ஆண்டவரிடம் செல்வோம் என்று காவலர் அழைப்பு விடுப்பர் ஆண்டவர் தொடர்ந்து கூறுகிறார் யாக்கோவை முன்னிட்டு மகிழ்ந்து பாடுங்கள் மக்களின் தலைவனை குறித்து ஆர்ப்பரியுங்கள் முழக்கம் செய்யுங்கள் புகழ் பாடுங்கள் ஆண்டவர் இஸ்ரேலில் எஞ்சியவராகிய தம் மக்களை மீட்டருளினார் என்று பறைசாற்றுங்கள் இது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி பதிலுரை பாடல் எரேமியா அதிகாரம் முப்பத்தி ஒன்று இறை வார்த்தைகள் பத்து பதினொன்று பனிரெண்டு பதிமூன்று பல்லவி ஆயர் தம் மந்தையை காப்பது போல் ஆண்டவர் தம்மை காத்தருள்வார் ஆயர் தம் மந்தையை காப்பது போல் ஆண்டவர் நம்மை காத்தருள்வார் மக்களினத்தாரே ஆண்டவரின் வாக்கை கேளுங்கள் தொலைவிலுள்ள கடலோர பகுதிகளில் அதை அறிவியுங்கள் இஸ்ரேலை சிதறடித்தவரே அதை கூட்டி சேர்ப்பார் ஆயர் தம் மந்தையை காப்பது போல் அதை காப்பார் என்று சொல்லுங்கள் பல்லவி ஆயர் தம் மந்தையை காப்பது போல் ஆண்டவர் நம்மை காத்தருள்வார் ஏனெனில் யாக்கோபை ஆண்டவர் மீட்டார் அவனிலும் வலியவன் கை அவனை விடுவித்தார் அவர்கள் வந்து சியோனின் உச்சியில் பாடி மகிழ்வார்கள் தானியம் திராட்சை எண்ணெய் ஆட்டுக்குட்டிகள் கன்று ஆகிய ஆண்டவரின் கொடைகளை முன்னிட்டு பூரி படைவார்கள் பல்லவி ஆயர் தம் மந்தையை காப்பது போல் ஆண்டவர் நம்மை காத்தருள்வார் அப்பொழுது கன்னி பெண்கள் நடனமாடி களித்திருப்பர் அவ்வாறே இளைஞரும் முதியோரும் மகிழ்ந்திருப்பர் அவர்களுடைய அழுகையை நான் மகிழ்ச்சியாக மாற்றுவேன் அவர்களுக்கு ஆறுதல் அளிப்பேன் துன்பத்திற்கு பதிலாக இன்பத்தை அருள்வேன் பல்லவே ஆயர்த்தம் மந்தையை காப்பது போல் ஆண்டவர் நம்மை காத்தருள்வார் நற்செய்திக்கு முன் வாழ்த்தொலி லூகா அதிகாரம் ஏழு இறை வார்த்தை பதினாறு அல்லே லூயா அல்லே லூயா நம்மிடையே பெரிய இறைவாக்கினர் ஒருவர் தோன்றியிருக்கிறார் கடவுள் தம் மக்களை தேடி வந்திருக்கிறார் அல்லே லூயா நற்செய்தி வாசகம் அம்மா உமது நம்பிக்கை பெரிது மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் பதினைந்து இறை வார்த்தைகள் இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி எட்டு வரை அக்காலத்தில் இயேசு தீர் சீதோன் ஆகிய பகுதிகளை நோக்கி சென்றார் அவற்றின் எல்லை பகுதியில் வாழ்ந்து வந்த கானானிய பெண் ஒருவர் அவரிடம் வந்து ஐயா தாவீதின் மகனே எனக்கு இறங்கும் என் மகள் பேய் பிடித்து கொடுமைக்குள்ளாகி இருக்கிறாள் என கதறினார் ஆனால் இயேசு அவரிடம் ஒரு வார்த்தை கூட மறுமொழியாக சொல்லவில்லை சீடர்கள் அவரை அணுகி நமக்கு பின்னால் கத்திக்கொண்டு வருகிறாரே இவரை அனுப்பிவிடும் என வேண்டினர் அவரோ மறுமொழியாக இஸ்ரையேல் குலத்தாருள் காணாமற் போன ஆடுகளாய் இருப்போரிடமே நான் அனுப்பப்பட்டேன் என்றார் ஆனால் அப்பெண் அவர் முன் வந்து பணிந்து ஐயா எனக்கு உதவியருளும் என்றார் அவர் மறுமொழியாக பிள்ளைகளுக்குரிய உணவை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது முறையல்ல என்றார் உடனே அப்பன் ஆம் ஐயா ஆனாலும் தங்கள் உரிமையாளரின் மேசையிலிருந்து விழும் சிறு துண்டுகளை நாய்க்குட்டிகள் தின்னுமே என்றார் ஏசு மறுமொழியாக அம்மா உமது நம்பிக்கை பெரிது நீர் விரும்பியவாறே உமக்கு நிகழட்டும் என்று அவரிடம் கூறினார் அந்நேரம் அவர் மகளின் பிணி நீங்கியது இது கிறிஸ்துவின் நற்செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே இன்றைய இறை வார்த்தைகள் வாசிக்க கேட்டீர்கள் உங்களுக்கு இந்த இறை வார்த்தைகள் பிடித்திருந்தால் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நீங்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க அப்போதான் நான் அடுத்தடுத்து பதிவிடுகிற பதிவுகள் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும் ஆண்டவர் நம் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக ஆமேன் என்றும் அன்புடன் லைலா ஜேசுபாலன்